வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விஷயம் சுத்தமாக வர மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி நம்ம நவீனை கூட்டிகிட்டு துர்காவை பார்க்கலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ராஜராஜன் பார்க்குறாங்க. மாப்பிள்ளை நீங்கள் வந்துட்டீங்களா? உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் நாங்கள் தப்பு தப்பாக கேள்விப்பட்டோமே. விடுங்க மாமா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிவனாண்டியும் முத்துவேலும் தான் மாமா அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்ல வரப்ப துர்கா கிட்ட எக்காரணம் கொண்டும் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இப்போ வந்து யாரும் சொல்லக்கூடாது. நவீன் நீ போய் துர்கா பக்கத்தில் போய் நின்று ஒரு வார்த்தை எட்டு பேசிட்டு வந்துரு, அப்போ தான் அவன் நல்லபடியாக வந்து சரிவாவாங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி நான் போகிறேன் அப்படின்னு சொன்னேன். துர்கா நான் வந்துட்டேன் துர்கா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை துர்கா அப்படின்னு சொல்லி அன்பாபாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நவீன். அவங்க கையை பிடிச்சி அப்பன்னு பார்த்து, ஏங்க நீங்கள் வந்துட்டீங்களா? இப்போதாங்க எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன நடந்துச்சு? அதெல்லாம் இந்த மாதிரி நிலமையில நீ தெரிஞ்சுக்க வேணாம் துர்கா, அப்புறமேட்டு நீ சரியானதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற, அதான் அவர் நல்லபடியாக வந்துட்டார்ல அப்படின்னு அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப நவீனை கூட்டிகிட்டு இப்போ வெளியில் போகணும். இல்லை என்னை விட்டுட்டு நவீன் எங்கேயுமே போகக்கூடாது, நான் அவர் பக்கத்துலேயே தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். இல்லைம்மா இவர் இங்கே வந்துட்டாருங்கிற விஷயத்த வந்து நம்ம ஸ்டேஷனில் வந்து சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சாமுண்டேஸ்வரி வெளியில் கொண்டு வரணும்ல. ஆமாம் ஆமாம் கொண்டு வாங்க. அம்மாவுக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இருக்கா? இல்லைம்மா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் காரணம் வந்து அந்த சிவனாண்டி தான். அவன் மேலே நம்ம எழுதி கொடுக்கணும்ல, அதுக்காவது நான் போய் தான் ஆகணும். அவன் வெளியில் இருக்க இருக்க நமக்கு பிரச்சனை தான், அதனால தான் நவீனை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்கிறேன். சரி மாமா பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. கார்த்தி இருக்காப்புல, மயில் வாகனம் இருக்காப்புல, அப்புறம் என்ன நமக்கு கவலைன்னு சொல்லிட்டு நவீனை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறோம். சரி மாப்பிள்ள பார்த்து பத்திரமா வந்து போங்க, ஜாக்கிரதையாக இருங்க மாப்பிள்ள, தனியாலாம் எங்கேயும் போகாதீங்கன்னு அந்த இடத்துல ராஜராஜன் சொல்லிட்டு இருக்காப்புல. காரில் வந்து ஜம்முன்னு மூணு பேர் வந்துட்டு இருக்காங்க. நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு இந்த தகவல்லாம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தெரிய போகுது அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அப்பன்னு பார்த்து, சார் இவர் தான் காணாமல் போன நவீன். துர்கா வந்து எழுதி கொடுத்ததுனால சாமுண்டேஸ்வரியை நீங்கள் கூட்டிகிட்டு போயிருக்கீங்களே, அங்கே என்ன நடந்துச்சுங்கிற தகவல் எல்லாம் இவர் சொல்ல போகிறாரு. ஆ சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, இவங்களை பார்க்க நீங்கள் போனீங்களா? ஆமாம், யாரோ ஒருத்தவங்க எங்கள் வீடு தேடி வந்து சொன்னாங்க, அத்தை என்னை பார்க்கணுன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் இங்கே வந்தேன். அங்கே போனப்போ அவங்க என்னை திட்டினது எல்லாம் உண்மைதான், அவங்களுக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை. அப்புறம் இவன் எங்கே போயிருப்பான் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க சாமுண்டேஸ்வரி. இது எல்லாத்துக்கும் யார் காரணம்? சிவனாண்டியும் முத்துவேலும் தான் காரணம். என்ன சொல்கிறீங்க தம்பி? நான் எங்கள் அத்தைக்கிட்ட வந்து பார்த்து பேசுனது எல்லாம் சிவனாண்டி ஆட்கள் பின்னாடியே நின்று ஃபாலோ பண்ணியிருக்காங்க. எங்கள் அத்தை என்னை பார்த்தா கோவப்படுவாங்கன்னு தெரிஞ்சுதான் அவங்க கூப்பிட்டதாக சொல்லி துர்காவையும் பாட்டியும் ஏமாற்றி என்னை வீட்டில் விட்டு தனியாக வர சொல்லியிருக்காங்க. வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நான் அத்தையை பார்த்தோன்னே கோவப்பட்டு பேசினாங்களா, அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தெல்லாம் அந்த பெட்டி சமாச்சாரம் எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. சாமுண்டீஸ்வரிக்கே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல.
நாங்கள் கஷ்டப்பட்டு தான் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்தோங்கிற மாதிரி மயில் வாகனம் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. இதுக்கும் அத்தைக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை. அப்போ நான் சிவனாண்டி முத்துமேல் பேரில் ஏதாவது எழுதித்தாங்கன்னு சொன்னோன்னே நவீன் வந்து பேப்பர் எடுத்துகிட்டு மாசாக வந்து எழுதுறாப்புல. ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த காட்சியெல்லாம். அப்பன்னு பார்த்து சாமுண்டேஸ்வரி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்குள்ளே இருக்கிற கோபம் வந்து தணியுது. இன்னொன்று, துர்கா வேற இப்போ எப்படி இருக்கா தெரியுமா? இவங்க போயிட்டாங்கன்னு சொல்லி தப்பான ஒரு விஷயத்த சொன்னதுனால அவங்க அசந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. துர்கா தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெடி ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்கிற விஷயத்தையும் சொன்னோன்னே முதல்ல சாமுண்டேஸ்வரி அத்தையை வெளியில் விடுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து வெளியில் வந்து விடுறாங்க. நவீன மேலே கொஞ்சம் மதிப்பு மரியாதை அவங்களுக்கு வருது. நம்ம எவ்வளோலாம் கோவத்தை வந்து காட்டியிருக்கோம், இவங்களும் காரணமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை எழுதியிருந்தா நம்ம உள்ளேயே இருக்க வேண்டியதான். ஆனால் மாப்பிள்ளை எப்போதும் அன்பா பாசமாக தான் யோசிக்கிறாங்க. நம்ம தான் பிடிவாதத்தை கொஞ்சமாவது விட்டு கொடுக்கணும். துர்காக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி கார்த்திகிட்ட பேசும்போது, அதாவது நான் இப்போ கார்த்திகிட்ட மட்டும்தான் பேசுகிறேன், பாக்கி இருக்கிற ரெண்டு பேரும் அமைதியாக இருங்கன்னு மயில் வாகனத்தையும் சேர்த்து தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. அமைதியாக இரு சகலை அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் அப்படியே இன்னொரு சகலையை அப்படியே அங்கேருந்து நவீனை வந்து அழைச்சிட்டு வந்து வெகு தூரம் வந்து போய் நிற்கிறாங்க. உன்னை பார்த்தா தான் கோவப்படுவாங்க, இப்போ தான் கோவப்படாமல் அமைதியாக நிற்கிறாங்க. நீ என்னப்பா உரிமையாக வந்து பேசிக்கிட்டு இருக்க, இது தப்பு தானே அப்படின்னு சொல்லும்போது, தெரியலையே, எனக்கு தெரிஞ்சு உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறீங்க? ஆமாம்ப்பா, இது எல்லாம் நான் கூட்டி கழித்து பார்க்குறேன். நீங்களும் கார்த்தியும் ஒரே மாதிரி தான் யோசிப்பீங்க. நீங்களாவது அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லுங்கள். இல்லைப்பா, நான் கொஞ்சம் அட்வான்ஸாக சொன்னேன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நீ அதை பிடிச்சிப்ப, விடு, நல்லது நடக்க போகுதுன்னா நல்லது நடக்க போகுது தான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது மன்னிப்பாங்களாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதை நோக்கி வேணால் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் ஒரு நல்ல விஷயம் நடக்குங்கிற மாதிரி ஈக்க வச்சு பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம மயில் வாகனம். அத்தை நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் கேட்குறீங்களான்னு சொல்லி அப்படியே வந்து ஒன்று ஒன்றா வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நவீன் நம்ம வீட்டை விட்டு தள்ளி நின்னா அது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நீங்கள் மிகப்பெரிய ஆள், நான் சொல்கிறது உங்களுக்கு எளிமையாகவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்னு சொன்னேன். புரியாமல் இல்லை மாப்பிள்ள, புரியுது, இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு இப்போ துர்காவை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீங்கள் முதல்ல சிவனாண்டியும் முத்துவேலையும் உள்ளே தூக்கி வைக்கணும் சொல்லிட்டீங்களா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த தகவல் எல்லாத்தையும் சந்திராவோட அசிஸ்டண்ட் அங்கே இருக்காங்க போல், அவங்க தெள்ள தெளிவாக வந்து கேட்குறாங்க. கேட்டு முடித்த உடனே மேடம் கிட்ட இங்கே என்ன நடந்தாலும் சொல்ல சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு சந்திராவுக்கு கால் பண்ணும்போது என்னது இவங்க வந்து ஃபோன் பண்ணுறாங்க, அப்படி அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு தள்ளி நின்று காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்ன நடந்துச்சு? எங்கள் அக்கா உள்ளே தானே இருக்கா? உள்ளே இருந்தாங்கன்னு சொல்லலாம், இப்போ வெளியில் வந்துட்டாங்க. உங்கள் மாப்பிள்ளை இருக்காருல்ல, அவர் நடந்ததெல்லாம் பூட்டு பூட்டு வச்சுட்டாப்புல. சிவனாண்டி என்ன பண்ணார், முத்துவேல் என்ன பண்ணாருங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னதுனால நிச்சயம் சாமுண்டேஸ்வரி மேலேயும் கோவத்தில் தானே இருப்பான். அப்படி இருக்கும்போது காரணம் மூணு பேருன்னு சொல்லலையா? நீங்கள் வேற, அவர் இவங்களுக்கு சம்மந்தமே இல்லை, தயவு செஞ்சு விடுதலை செய்யுங்கன்னு நம்ம கார்த்தி எந்த அளவு பேசுவாரோ, மயில் வாகனம் எந்த அளவு பேசுவாரோ அதை விட ஒரு படி அதிகமாக பேசியிருக்காங்க. ச்சே, இப்படி பண்ணிட்டானே, இந்த விஷயம்லாம் வெளியில் தெரிஞ்சாலும் இவன் சாமுண்டீஸ்வரி மேலே கோபமாக இருப்பான்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா பாசிட்டிவாக வந்து போயிடுச்சா. சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்ச உடனே முத்துவேலுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சந்திரா, என்னம்மா திடீர்னு ஃபோன் அடிச்சிருக்க, என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியலையா? நவீன் வெளில வந்துட்டான், அது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டாப்ல. ஸ்டேஷனில் சாமுண்டேஸ்வரி வெளியில் வந்தது மட்டும் இல்லாமல் உங்களை தேடி ஏகப்பட்ட பேர் வந்துகிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு நீங்கள் அங்கே இருக்காதீங்க, தப்பிச்சு போங்கன்னு சொன்னோன்னே அவன் தப்பிச்சிட்டானா? ச்சே, இப்போ என்ன செய்யறது? சித்தப்பா இப்போதைக்கு ஃபோனை வச்சு தான் பிடிப்பாங்கன்னு சந்திரா வந்து சொல்லியிருக்காங்க. ஃபோனை நம்ம இங்கேயே போட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிவனாண்டியும் முத்துவேலும் ஃபோனை அங்கேயே போட்டுட்டு வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. சார் தயவு செஞ்சு அவங்கள கூடிய சீக்கிரம் சீக்கிரம் பிடிச்சிருங்க சார், இல்லாட்டி நவீனுக்கும் துர்காக்கும் பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வரும். ஃபஸ்ட்டு வீட்டில் வந்து நிம்மதியாக இருந்துக்கிட்டு இருந்த நம்ம நவீனை சாமுண்டேஸ்வரி தான் கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு சதி திட்டத்தை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு சாமுண்டேஸ்வரியை பார்த்த உடனே சண்டை போட்டு இது மாதிரிலாம் நடக்கும்னு தெரிஞ்ச உடனே வேற லெவலில் திட்டம் போட்டிருக்காங்க. இப்போ துர்காவும் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கிறதுக்கு காரண காரணமோ அவன் தான். அவனும் தப்பான தகவலை வந்து எங்கள் வீடு தேடி வந்து சொல்லிக்கிட்டே இருக்கான். தயவு செஞ்சு அவனை நீங்கள் பிடிச்சா மட்டும்தான் நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியும் சார், அதுக்காவது சீக்கிரம் வந்து பண்ணுங்க. கார்த்தி இவ்வளோ தூரம் செஞ்சுருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நாங்கள் இது கூட செய்ய மாட்டோமா என்ன? நாங்கள் பார்த்துக்கிறோம் கார்த்தி, நீங்கள் கூட்டிகிட்டு வந்து போங்க. அது மட்டும் இல்லாமல் சிவனாண்டியும் முத்துவேலையும் நாங்கள் பிடிக்கிற வரைக்கும் நீங்கள் நிச்சயம் எல்லாரையும் பத்திரமா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் பார்த்துக்கங்க, சரிங்களா? ஏன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்களேன், அது ஒன்றும் தப்பு இல்லையே கூடுதலாக. சரிங்க, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இது மாதிரிலாம் நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் நாங்கள் அலட்சியமாக இருந்துட்டோம் போல். எங்கள் குடும்ப பிரச்சனையில் சிவனாண்டி வந்து மூக்க நுழைச்சி அவன் காரியத்தை சாதிக்க பார்த்துட்டான். அதுதான் இங்கே இவ்வளவு பெரிய சந்தேகத்துக்கும் குழப்பத்துக்கும் அவன் தான் காரணமாக அமைஞ்சிட்டான். சரிங்க பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து சாமுண்டேஸ்வரி வந்து வெளியில் வந்துகிட்டு இருக்காங்க. நவீனை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அத்தை இப்போ நீங்கள் தான் வந்து முடிவு வந்து சொல்லணும்னு சொன்னோன்னே அப்படியே வந்து காரில் வந்து ஏறுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நவீன் வந்து அங்கேயே நிற்கிறாங்க. வேணாம் கார்த்தி, நான் இங்கேயே நிற்கிறேன். அத்தை அவர் வேற தனியாக நிற்கிறாப்புல, இப்போ இங்கே தனியாக விட்டுட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் ஒன்றுக்கு ரெண்டாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து சந்தோஷமாக வந்து சிரிக்கிறாங்க. மயில் வாகனம் வந்து சொல்கிறதெல்லாம் பார்த்தா நவீனை இப்பயே வந்து காரில் வந்து ஏற சொல்லுவாங்க போல இருக்கே அப்படின்னு சொன்னேன். மயில் வாகனம் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குன்னு அந்த இடத்துல சொல்லும்போது பரவாயில்ல நமக்கு.